பீகார் மாநில மக்களுக்கு நன்றி என்று நீங்கள் சொல்ல வேண்டும். வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். எங்களுக்கு வாக்களிக்காத வாக்காளர்களுக்கும் சேர்த்து ஆட்சியை நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். யாதவர்களையும் இஸ்லாமியர்களையும் தலித்துகளையும் குறிவைத்தது ஆர்ஜேடி என்று சொன்னால், நீங்கள் அவர்களை குறிவைத்த காரணத்தால் அவர்களை காப்பாற்ற வேண்டிய இடத்திலிருந்து ஆர்ஜேடி அவர்களை குறிவைத்தது. புரியுதா உங்களுக்கு? 63 லட்சம் பேரை தேர்தல் ஆணையம் நீக்குச்சு. ஏன் நீக்குச்சுன்னு பாஜகவினுடைய ஒரே ஒரு தலைவர் எங்காவது கேட்டிருப்பாரா? இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன மாதிரியான தாக்கத்தை அது ஏற்படுத்தும்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உணர்ந்திருந்த காரணத்தால் தான் இந்திய துணை கண்டத்தில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத அக்கறை நம்முடைய முதலமைச்சருக்கு இருந்த காரணத்தால் தான் பீகாரில் ராகுலும் தேஜஸ்வியும் இணைந்து நின்ற களத்தில் இவர் போய் தன்னுடைய கரத்தை கொடுத்தார். உங்கள் கரத்திலே நான் வலுப்படுத்துகிறேன் என்று சொன்னார். SIR தீவிரமாக ஆதரிக்கிற எடப்பாடி பழனிசாமி நேற்றைக்கு சொல்கிறார், SIR மேற்கொள்கிற BLO அதிகாரிகள் முறையாக பணியில் ஈடுபடவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். யாரை நோக்கி நீங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கிற சொல்லுங்க நியாயமா? BLOs யாருக்கு இல்ல சார் வேலை?
Election commission of India.
அவர் திமுக மேல வைக்கிறார் சார் அவர் குற்றச்சாட்டை. அதனாலதான் முதலமைச்சர் சொல்றாரு, விழிப்போடு இருங்கள், இது ஒரு யுத்த களம். அவரு மகத்தான கூட்டணியை கட்டி அமைத்து 2021 கொரோனா யுத்த காலத்தில் இந்த அரசு இயங்கவே இல்லை என்று சொல்கிற நிலையிலிருந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசை எதிர்த்து நின்ற போதே நம்மை எதிரிகள் எளிதாக வெற்றி பெற விட மாட்டார்கள், எனவே கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். செயல்பட்டு முடித்ததற்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை முடிகிற வரை வாக்கு பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டிய பணியும் நமக்கு இருக்கிறதுன்னு சொன்னார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அடுத்து 5 மாநில தேர்தல்களும் வர இருக்கு. அடுத்தபடியா 12 மாநிலங்கள்ல வந்து இப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து இப்போ பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது உண்டான வழக்கும் ஒரு லீகல் ஃபைட்டும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல 2 தலைவர்களுடைய கருத்தை வந்து நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட முன் வச்சு எனக்கு அதுக்கு பதில் வேணும். ஒன்று, பிரதமர் மோடி அவர்கள் பீகார்ல அந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஒரு பேச்சை ஒரு பேசுகிறார். யாதவர்கள் முஸ்லிம்களோட ஓட்டை வைத்து ஆர்ஜேடி ஜெயிக்கலாம்னு பிளான் போட்டுச்சு. நாங்க பெண்களும் இளைஞர்களுடைய ஓட்டை பெற்று நாங்கள் ஜெயிக்கலாம், நாங்க பிளான் போட்டோம், ஜெயிச்சிட்டோம். அதன் பிறகு சொன்ன வார்த்தை மிகவும் முக்கியமான வார்த்தை, அடுத்ததாக தமிழ்நாட்டிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு இந்த வார்த்தையை கோடிட்டு அவர் குறிப்பிடுகிறார். இன்று காலை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பீகாரினுடைய இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டிற்கு ஒரு பாடம் அப்படிங்கிற ஒரு கருத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக கடுமையாக அந்த கருத்துக்களை வந்து ஒரு அறிக்கையாக பொதுமக்களுக்கு வந்து விடுக்கிறாரு. இந்த இரு தலைவர்களினுடைய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் வழக்கம் போல பேசியிருக்கிறார். அவர் பிரிவினைவாதத்துக்கு பெயர் போன ஒரு மனிதராக எப்போதுமே திகழ்ந்து கொண்டிருப்பவர், அதன் மொத்த உருவமாக நிற்பவர். நீங்க ஒரு தேர்தல் வெற்றி பீகார் மாநில மக்களுக்கு நன்றி என்று நீங்கள் சொல்ல வேண்டும். வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். எங்களுக்கு வாக்களிக்காத வாக்காளர்களுக்கும் சேர்த்து ஆட்சியை நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். யாதவர்களையும் இஸ்லாமியர்களையும் தலித்துகளையும் குறிவைத்தது ஆர்ஜேடி என்று சொன்னால், நீங்கள் அவர்களை குறிவைத்த காரணத்தால் அவர்களை காப்பாற்ற வேண்டிய இடத்திலிருந்து ஆர்ஜேடி அவர்களை குறிவைத்தது. புரியுதா உங்களுக்கு? 63 லட்சம் பேரை தேர்தல் ஆணையம் நீக்குச்சு. ஏன் நீக்குச்சுன்னு பாஜகவினுடைய ஒரே ஒரு தலைவர் எங்காவது கேட்டிருப்பாரா? ஏன் நீக்குனீங்க? நீக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை கேட்டாவது ஒரு முறையீடு பாஜக தரப்பிலிருந்து வந்ததா? அப்போ குறி வைத்தது ஆர்ஜேடியோ காங்கிரஸோ அல்ல, குறி வைத்தது பாஜக. குறிவைத்த பாஜகவினுடைய குறியில் அவர்கள் சிக்கிவிடக் கூடாது, அவர்கள் வீழ்த்தப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக கவலை உணர்வோடு அவர்களை பாதுகாக்கிற வேலையை செய்தது ஆர்ஜேடி. வழக்கமாக அவர் அவருடைய இயல்பான பாணியில் பேசியிருக்கிறார். அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. திடீரென ஏதாவது ஒன்று நடந்தால்தான் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டும். எப்போதும் நடக்கிற ஒன்று மீண்டும் நடந்து கொண்டே இருக்குமே ஆனால் அதற்கு ஆச்சரியப்பட தேவையில்லை. ஆனால் முதலமைச்சரினுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப கன்சர்ன் ஸ்டேட்மெண்ட் நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், நேற்று இரவு முழுமைக்கும் தமிழ்நாடு தேர்தல் குறித்த சிந்தனை மட்டுமே என்னிடத்திலே ஓடிக்கொண்டே இருந்தது.
ஓ!
அதற்கான காரணம், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன மாதிரியான தாக்கத்தை அது ஏற்படுத்தும்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உணர்ந்திருந்த காரணத்தால் தான் இந்திய துணை கண்டத்தில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத அக்கறை நம்முடைய முதலமைச்சருக்கு இருந்த காரணத்தால் தான் பீகாரில் ராகுலும் தேஜஸ்வியும் இணைந்து நின்ற களத்தில் இவர் போய் தன்னுடைய கரத்தை கொடுத்தார். உங்கள் கரத்திலே நான் வலுப்படுத்துகிறேன் என்று சொன்னார். ஏன்னா அவருக்கு இந்த SIR-இனுடைய கொடுங்கோன்மை எப்படி இருக்கும் என்பதை முன்பே உணர்ந்திருந்தார். இப்போது கூட மூன்று பக்கத்திலும் ஒரு யுத்தகலம் தயாராகி அந்த யுத்தகலத்தில் வாளும் கேடயமுமாக திராவிட முன்னேற்ற கழகம் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், இன்னொன்னு SIR implement பண்ணா அதில் யாரும் பாதிக்கப்பட்டு விடாத அளவுக்கு மக்களை பாதுகாத்து ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பில் ஒரு கடமையாற்ற வேண்டிய முன்கள வீரர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை கொண்டு வந்து நிறுத்தி வார் ரூம் வரைக்கும் போட்டார் முதலமைச்சர்.
அதற்கு அடுத்த கட்டமாக இந்த SIR-ஐ வரவிடாமல் தடுப்பதற்கு சட்ட போராட்டத்தை நடத்திட வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடிய அணுகுமுறை. இவை மூன்றையும் செய்ததற்கு பிறகும் ஒரு முதலமைச்சர், ஒரு தலைவர் கவலை கொள்கிற அளவுக்கு இந்த தேர்தலினுடைய முடிவு வந்திருக்குன்னா, நேற்று எனக்கு ஏற்பட்ட கவலை இயல்பான ஒன்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னு சொன்னா, இந்த அவகாசம் என்பது மிக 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 குறைவான அவகாசமாக இருக்கு. நீங்க குறிப்பிட்டிருக்கிற இந்த டிசம்பர் மாதமும் ஜனவரி மாதமும் விடுமுறைக்கு பெயர் போயிருக்கிற காலம், அது மட்டுமல்லாது மழைக்கான பருவ காலமாக இருக்கு. இன்னும் சொல்லட்டுமா, நேற்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, நீங்க வந்து அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய குற்றச்சாட்டை மறுதளிச்சிருங்க. அவர் SIR-க்கு எதிராக நிற்கிறார். SIR வேண்டாம் என்று மு.க. ஸ்டாலின் கேட்டால் நாங்கள் SIR வேண்டும் என்று கேட்போம். யாருடைய குரல்? எடப்பாடி பழனிசாமியினுடைய குரல்.
ஜெயக்குமார் அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி ஏன் சார் ஜெயக்குமார்ன்றீங்க? எடப்பாடி பழனிசாமி சார், ஜெயக்குமாருக்கென்று ஒரு குரல் இல்லை சார்.
ADMK S.
நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஜெயக்குமாருக்கென்று ஒரு குரல் இல்லை. ஜெயக்குமார் பேசுகிற குரல் வேண்டுமானால் ஓசை வடிவில் உங்களிடத்துல வரலாம், ஆனால் அதன் உருவாக்கம் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க.
ம்.
அதுக்காக நீங்க கேட்கக்கூடாது, ரோட்டாண்டா வாமான்னு சொன்னதும் எடப்பாடி பழனிசாமியினுடைய உருவாக்கமான, அது எனக்கு தெரியாது, அது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி. அப்போ நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, SIR-ஐ தீவிரமாக ஆதரிக்கிற எடப்பாடி பழனிசாமி நேற்றைக்கு சொல்கிறார், SIR-ஐ மேற்கொள்கிற BLO அதிகாரிகள் முறையாக பணியில் ஈடுபடவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். யாரை நோக்கி நீங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கிற சொல்லுங்க நியாயமா? BLO யாருக்கு இல்ல சார் வேலை?
Election commission of India மீது.
அவர் திமுக மேல வைக்கிறார் சார் அவர் குற்றச்சாட்டை.
<laughs> இல்ல தமிழக அரசினுடைய ஊழியர்கள் தானே அப்படின்றாரு.
அவர் வழக்கமான வாணி. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ BLO சரியா இயங்குறாங்களா இயங்கலையான்றதை மானிட்டர் பண்ண வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு?
Election commission of India.
Okay, அவர்கள் சரியாக பணி செய்யவில்லை என்று சொன்னால் அவர்களை பணியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
Election commission of India.
Election commission தான் இருக்கு. அப்போ இது வந்து takes charges from Tamil Nadu government to election commission. Election commission எப்போ ஒரு ப்ராசஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதிகாரிகளை நியமிச்சுட்டாங்களோ முழு அதிகாரமும் தேர்தல் ஆணையத்தின் கையில தான் இருக்கு. இப்ப வந்து டிரான்ஸ்பர் கூட தேர்தல் ஆணையம் பண்ணலாம், டிஸ்மிஸ் கூட தேர்தல் ஆணையம் பண்ணலாம், சஸ்பென்ஷன் கூட தேர்தல் ஆணையம் கொடுக்கலாம். தேர்தல் ஆணையத்துக்கு முழு அதிகாரம் இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையத்தை அவர் குறை சொல்லாம திமுகவை சொல்றாரு. வழக்கம் போலதான் இந்த கருணாஸ் ஒரு படத்துல ஏன்டா பக்கத்து வீட்டுல பாவாடை காணா போனா கூட என்ன கூட்டு வரீங்களேன்ற மாதிரி அவருக்கு எது நடந்தாலும் அது திமுக தான். சரி, அதை விட்டுருவோம். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அப்படியே பழக்கப்பட்டு கொண்டார். அதனால அவர்கிட்ட பெரிய மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஆனா இப்ப BLO சரியாக வேலை செய்யலன்ற குற்றச்சாட்டு எத்தனை நாளைக்கு பின்னாடி வந்திருக்கு? இன்னைக்கு என்ன தேதி? இன்னும் எத்தனை நாள் இந்த மாதத்துல இருக்கு? 15 நாட்கள் தான் இருக்கு. இந்த 15 நாட்களுக்குள் இந்த ப்ராசஸ நீங்க 75% கம்ப்ளீட் பண்ணணும். நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? 3 டைம்ஸ் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கும் 3 முறை போவோம்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ ஒரு பிஎல்ஓக்கு எத்தனை வீடுகள், எத்தனை வாக்காளர்கள், எத்தனை முறை அவர்கள் போகணும்? ஃபுல் டைமா போறாங்களா? இல்ல.
அதுதான் ரொம்ப முக்கியம். அவர்களுடைய பணிக்கு இடையிலே போகிறார்கள். அப்போ இதற்குண்டான அவகாசம் என்ன? இந்த அவகாசத்தை எல்லாம் கணக்கிட்டு தான் இது முறையா நடத்தப்படாது, ஒரு டிரான்ஸ்பரண்டா நடக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சோம். இப்ப கூட பாருங்களேன், என்னை போன்றவர்களுக்கு இருக்கிற இடர்பாடு, நான் பல நேர்காணல்கள்ல அதை சொல்லிட்டேன். நான் வார்டு மாறிட்டேன் சார். இப்போ இந்த கடைசி 10 வருஷத்துல என்னுடைய வாக்கை உறுதி செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு எனக்கு இருக்கு. நான் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி என்னுடைய பிஎல் ஓட்டை கொடுத்துருவேன். வரைவு வாக்காளர் பட்டியல்ல என் பேர் வராது சார். வரைவு வாக்காளர் பட்டியல்ல என் பேர் வராது. இறுதி வாக்காளர் பட்டியல்ல வருமானா அது எனக்கு தெரியாது. வந்தால் மகிழ்ச்சி, வரலன்னா நான் கிளைம் பண்ண முடியாது. இந்த நிலையில நான் இருக்கேன். இது எப்படி இருக்குன்னா, என்னை வந்து நீங்க வாக்களிப்பதற்கு உறுதி செய்ய முடியாத நிலையில் நீங்க வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி இன்னும் எத்தனை லட்சம் வாக்காளர்களை உறுதி செய்ய முடியாத நிலையில் நீங்க வச்சிருக்கீங்க, வைக்க போறீங்க அப்படிங்கிற அந்த கவலையை நேற்றைக்கு முதலமைச்சர் வெளிப்படுத்திட்டார். இன்னொன்னு, ஏற்கனவே பீகாரிகளில் பலரை கொண்டு வந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்ய வைக்கிற நடவடிக்கைக்கு முதல் கண்டன குரலை எழுப்பியவர் தேசிய அரசியல் நீரோட்டத்தில் மைய நீரோட்டத்தில் நின்று கொண்டிருக்கிற அண்ணன் மரியாதைக்குரிய ப. சிதம்பரம். திமுக சொல்லல சார், காங்கிரஸ் தான் அந்த குற்றச்சாட்டை வச்சுச்சு. இப்போ பீகார்ல சேர்த்ததை போல புதிய வாக்காளர்களை பீகார்ல இருந்து கொண்டு வந்து நீ தமிழ்நாட்டுக்குள்ள சேர்த்துட்டேன்னா தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஃபுளுயன்ஸ், ஒரு மடை மாற்றுகிற மேனிப்புலேஷன் செய்கிற வேலையை இந்த தேர்தல் ஆணையம் செய்து விடுமோ என்கிற அச்ச உணர்வு நேற்றிலிருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் முதலமைச்சர் சொல்றாரு, விழிப்போடு இருங்கள், இது ஒரு யுத்த களம். அவரு மகத்தான கூட்டணியை கட்டி அமைத்து 2021 கொரோனா யுத்த காலத்தில் இந்த அரசு இயங்கவே இல்லை என்று சொல்கிற நிலையில் இருந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசை எதிர்த்து நின்ற போதே நம்மை எதிரிகள் இலகுவாக வெற்றி பெற விடமாட்டார்கள்னு பேசிய தலைவர் சார் அவரு. பலமான கூட்டணி இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல எடப்பாடி பழனிசாமி, பலமான கூட்டணி அமையும், மகத்தான வெற்றி பெறும். அப்படி சொல்லல அவரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நம்மை எதிரிகள் எளிதாக வெற்றி பெற விடமாட்டார்கள், எனவே கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். செயல்பட்டு முடித்ததற்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை முடிகிற வரை வாக்கு பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டிய பணியும் நமக்கு இருக்கிறதுன்னு சொன்னார். அப்ப எப்போதுமே அவருக்கு தெரியும் எதிரியினுடைய பலம் என்னன்னு. எப்போதும் ஒரு அச்ச உணர்வை அவர் எதிரியினுடைய பலம் அறிந்தே வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். முதலமைச்சரினுடைய இந்த கன்சர்ன் எளிதாக கடந்து போகக்கூடியதல்ல. இது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வாக்காளருக்கும் அவர் அடித்திருக்கிற எச்சரிக்கை மணி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இது என ஒரே ஒரு கேள்வி. இந்த தமிழ்நாடு சம்பவத்தை ஒட்டி திரு டிடிவி தினகரன் அவர்கள் இன்றைய காலையிலே வந்து செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
அதேபோல ஆளும் அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்ற ஒரு கருத்த வந்து முன் வச்சிருக்கிறாரு. பட் ஆனா இப்ப இந்த சமயத்துல விஜய் அவர்கள வந்து ஜன்சுராஜ் கட்சியினுடைய தலைவர் பிரசாந்த் கிஷோரோடு ஒப்பிட்டு பலரும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய பட்சத்துல இவர் வந்து வேற ஒரு பாணியில சொல்றாரு. இல்ல அதெல்லாம் கிடையாது. தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாரி இவர் சொல்றாரு. இது எப்படி பார்ப்பது? நிறைவான கருத்து.
அவர் ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் சார். அவருக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கும் எனக்கும் ஒரு பார்வை இருக்குன்னா அவருக்கு வேற ஒரு பார்வை இருக்கும். எப்படி ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டா அவர் வெளிப்படுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருப்பாரு. உங்க கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா அமித்ஷாவினுடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொல்லுகிற அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் இருக்காரு அப்படின்னா அது நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் தான்.
ம்.
2 இன்னிங்ஸ் சார் அவருக்கு அரசியல்ல.
ம்.
அவருக்கு கலை யதார்த்தம்னா என்னன்னு தெரியாது. அதே போல மக்கள் மனம் எப்படி இருக்குங்கிறது தெரியாது. அவர் ஒரு பூஷ்வா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து சசிகலா ஜெயலலிதா இருவரால் துவங்கி வைக்கப்பட்டது. இந்த இருவரும் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவருக்கு கிடையாது. தேனியில நாடாளுமன்ற உறுப்பினராலாம் இருந்தார்ல, அந்த இன்னிங்ஸ் அவருக்கு கிடையாது.
பெரியகுளம்.
செகண்ட் இன்னிங்ஸ் நீங்க கேட்டா ஆச்சரியப்பட்டு போக கூடாது. அவருடைய செகண்ட் இன்னிங்ஸுக்கு காரணம் அண்ணன் பெங்களூர் புகழேந்தி நாஞ்சில் சம்பத்தும் தான்.
ஓ!
ஏன்னா இவர் சிறைப்பட்ட காலத்துல இவரை பாக்குறதுக்கு கூட எல்லாரும் தயங்கினாங்க. இவர் குறித்து பேசுவதற்கு கூட எல்லாரும் தயங்கின நேரத்துல தமிழ்நாடு முழுக்க இந்த இரண்டு அண்ணன்மார்களும் தான் கிளம்பி போய் தீந்தமிழன் தினகரன்னு பேசினாங்க. அதன் பிறகுதான் தினகரனுக்கு களத்துல என்ன மாதிரியான ஆதரவு இருக்கு அப்படிங்கிறது வெளிப்பட்டுச்சு. அந்த ஆதரவு களத்தை உருவாக்கியவர்கள் இந்த இருவர் தான், அண்ணன் நாஞ்சில் சம்பத், அண்ணன் பெங்களூர் புகழேந்தி. என்ன தெரியுமா செஞ்சாங்க? ஒன்றிய அரசினுடைய ஆக்டோபஸ் கரம் தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் உருவாவதை தடுக்க பாக்குது. அதை எதிர்த்து சிபிஐக்கு எதிராக சண்டமாருதம் செய்கிற இடத்தில் தினகரன் நிற்கிறார். எனவே டெல்லியை எதிர்த்து பழக்கப்பட்டிருக்கிற தமிழ்நாடு இன்றைக்கு தினகரனுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய கடமைப்பாட்டில் நிற்கிறதுன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் பேசியதற்கு பிறகுதான் அவருக்கு ஆமா மூக்காங்கிற ஒரு களமே அமைஞ்சுது. அந்த ரெண்டு பேரையும் கடைசியில அவர் தூக்கி போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் சுயம்புவாக வளர்ந்திருக்கிற தலைவர் அல்ல, அவர் மக்களிடமிருந்து உருவாகி இருக்கிற தலைவர் அல்ல. அவருக்கு எப்போதும் யாரோ ஒருவர் துவக்கி வைத்திருக்கிற அந்த பயணத்தை எடுத்து செல்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருந்திருக்கு. அதையும் வெற்றிகரமா எடுத்துட்டு போயிருக்காருன்னா எடுத்துட்டு போல. வெற்றிகரமான பயணம்ன்றதே அவர்கிட்ட கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த அமமுக கழுத தெரிஞ்சு கட்டரும்பான கதையா ஆயிப்போச்சு. அவர் வந்து இன்னைக்கு டிவிகேவா விஜயோட கட்சி, அந்த கட்சியினுடைய பேரை சொல்லி அதுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்றாரு.
டிவிகே. ஓகே.
அவருடைய நோக்கம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாம போயிடணும், அவ்வளவுதான் அவருடைய நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. அண்ணா எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி டிஎம்கே போபியாவோ அது மாதிரி அண்ணா டிடிவி தினகரனுக்கு எடப்பாடி போபியா. எழுந்து நின்னா எடப்பாடியை பத்தி பேசுவாரு, உட்கார்ந்தா எடப்பாடியை பத்தி பேசுவாரு, டிசைன் டிசைனா புது புது செய்தியெல்லாம் சொல்லுவாரு. கல்லாப்பட்டி சிங்காரம் பாரு திடீர்னு, அந்த மாதிரி என்னென்னமாவது பேரெல்லாம் சொல்லி எடப்பாடி பழனிசாமியை விமர்சிச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்ப என்னன்னா அதிமுக ரெண்டாவது இடத்துல இல்லைன்னு அவர் வந்து சொல்றாராம், தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நிறுவ நினைக்கிறாராம். சரி சார், நீங்க யாரா இருக்கீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? நீங்க வந்து இத்தனை நாட்கள் யாசகம் கேட்பதை போல திருவோடு ஏந்தி கொண்டு பிஜேபியிடம் மண்டியிட்டு நின்று கொண்டிருந்தீர்கள். பிஜேபி உங்களை திரும்பி கூட பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும். நீங்க பிஜேபியோட சேர்ந்து அண்ணாமலை தலைவரா இருக்கும்போது ஏடிய மேடைகளினுடைய படங்கள் இப்போதும் அப்படியே இருக்கு. அதன் பிறகு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வந்ததற்கு பிறகு பிஜேபி உங்களை கண்டுக்கல, உங்களை கலட்டி விட்டுருச்சு. கலட்டி விட்ட பிறகு நீங்க எதை தின்னா பித்தம் தெளியும்னு தெரியாம இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, அரசியல் அனாதைகள்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அந்த அனாதைகளை எல்லாம் சேர்த்து கொண்டு இப்ப ஏதோ விஜய்க்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருப்பதை போல நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள். தாராளமாக போய் விஜயோடு சேர்ந்து நீங்க அரசியல் செய்யலாம். ஆனா தமிழ்நாட்டு களம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இது ஒரு அப்பட்டமான கடைந்தெடுத்த பொய்ன்னு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். இது வந்து உங்களுடைய அறிவின்மையை தான் காட்டுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ இந்த பிஎல்ஏ இருக்குல்ல, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், இத தமிழ்நாட்டுல மொத்தமாக இருக்கிற 63,800 வாக்கு சாவடிகளுக்கும் நியமித்து ஆல்டர்னேட்டிவ் பிஎல்ஏஸ் அப்பாயிண்ட் பண்ணி ஒரு பணியை முன்னெடுத்த கட்சி எதுன்னு கேட்டா திமுக சார். நான் சொன்னேன்ல, மும்முனை களத்துல நிக்கிறாங்க. சட்ட போராட்டம், மக்களுக்கு விழிப்புணர்வு, மக்களிடத்துல SIR கொடுங்கொன்னு எடுத்து சொல்வது, இதுல பலமான எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டு எதிர்த்து நிற்கிறார்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி முதலமைச்சருக்கு ஒரு கன்சர்ன் இருக்குல்ல, பீகாரினுடைய தேர்தல் தமிழ்நாட்டுக்கு ஒரு பாடம், நாம விழிப்புணர்வோடு இருக்கணும்னு சொன்னார்ல. இந்த SIR தமிழ்நாட்டுல வருது, இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பனையூர் பங்களாவில் இருக்கிற பிரிவிலேஜ் சைல்டுக்கு தெரியுமா? தெரியுமா? அப்போ பிரிவிலேஜ் சைல்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இதுக்காக? இந்த SIR குறித்து அவருடைய கருத்து என்ன? இந்த SIR விவகாரத்துல என்ன வேலையா அந்த பிரிவிலேஜ் சைல்டு செஞ்சிருக்கு? இங்க SIRன்னு ஒண்ணு கொண்டு வந்து விஜயே ஓட்டு போட முடியுமா முடியாதாங்கிற நிலைமைய உண்டாக்க போறாங்க. ஏன்னா நமக்கு விஜய்னு தெரிஞ்சவரை பிஜேபியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கிற மரியாதைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் ஹெச் ராஜா தான் ஜோசப் விஜய்னு சொன்னார். அப்ப ஜோசப் விஜய் வாக்களிக்க கூடாது என்பதுதான் இந்த SIR அடிப்படை தத்துவம். அப்ப ஜோசப் விஜயே வாக்கு போட முடியுமாங்கிறது இங்க தெரியல. ஆனா இது தெரியாம அந்த பிரிவிலேஜ் சைல்டு பனையூர்ல உட்கார்ந்துருக்கு. அந்த பிரிவிலேஜ் சைல்டுக்கு இந்த பிரிவிலேஜ் சைல்டு சசிகலாவினுடைய அக்கா மகன் என்கிற ஒரு தகுதியை தாண்டி அரசியலில் அவருடைய ஆள் அகலம் என்ன என்று நான் கேட்கிறேன். எனவே இந்த ரெண்டு பிரிவிலேஜ் சைல்டும் இப்போ ஒரு கருத்துருவாக்கத்தை செய்வது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது இல்ல. நீங்க முன்னாடி கேட்டீங்க, இந்த நாட்டினுடைய ஒரு பிரதமர், இந்த நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அவர்களுக்கெல்லாம் ஒரு கருத்துருவாக்கம் இருக்கிறது. அவர்களெல்லாம் அரசியல் பயணத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இடத்தில் இருக்கிறார்கள். அதை தாண்டி அவர்கள் அரசியலில் நெடுந்தூரம் பயணித்து வந்தவர்கள். இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கல யதார்த்தம் என்றால் என்னவென்று டிடிவி தினகரனுக்கு தெரியாது. அரசியலில் மக்களுடைய மனநிலை என்ன என்பதை தெரியாமல் நகருகிற ஒரு மனிதராக டிடிவி தினகரன் வெளிப்படுகிறார். அவர் பாவம் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு விஜய்க்கு காவடி தூக்கி கொண்டிருக்கிறார். அதை தாண்டி இது குறித்து பேசுவதற்கு செய்திகள் இல்லை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.